சிம்லா நம்மள எத்தனை பேருக்கு சிம்லாவை பற்றி தெரியுன்றது தெரில. இந்தியாவில் இருக்க ரொம்பவுமே ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் சிம்லா. எங்கே பார்த்தாலும் மலைகள், மலை மேலே எப்பயுமே பனி பெய்யாமல் இருந்ததே கிடையாது. பெரிய பெரிய பிரிட்டிஷ் காலத்து கட்டிடங்கள், அமைதியான சாலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது டூரிஸ்ட் பிளேஸ். சாலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எல்லா டூரிஸ்ட்டுமே வந்து விசிட் பண்ணுற அந்த பிளேஸ். இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு சில சாலைகளில் நடக்கிற காலடி சத்தம், திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. மூடப்பட்ட பழைய கட்டிடங்கள், விளக்கு எரியாமல் இருக்கிறது, ஜன்னல் திறக்கிற சத்தம், கதவு தட்டுற சத்தம். ஆனால் அது மனிதனால் பண்ணப்பட்ட சத்தமே கிடையாது. இங்கே வந்த டூரிஸ்ட்டுகிட்ட இங்கே யாரும் தங்காதீங்க, இப்படிலாம் இன்சிடென்ட் நடக்குதுன்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க.
Dangers, and many terrifying secrets.
ஏன்னா சிம்லாவோட அழகு அப்படி. அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்ற மாதிரி அந்த சிம்லாவை பற்றின நிறைய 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 ஹாண்டட் ஸ்டோரி நிறையவே சுற்றிக்கிட்டு இருக்கு. தமிழில் எத்தனை பேர் இதை பற்றி பேசியிருக்காங்கன்றது எனக்கு தெரியல. அங்கே போகிற டூரிஸ்ட்டுமே தங்காதீங்கன்னு சொன்னாலுமே யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா சிம்லாவோட அழகு அப்படின்னால. ஆனால் ஒவ்வொரு ஒரு இரவு போதும் அவங்களோட நம்பிக்கையை உடைக்க. அங்கே ஒரு ஒரு இரவு தங்குனாலே அடுத்து வேணாண்டா இந்த பிளேஸு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே நிறைய இன்சிடென்ட் நடக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்லாவோட அழகை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. அந்த அழகுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்க பெரிய மர்மம், அமானுஷம், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம்.
இதோட ஃபுல் வீடியோ நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள்.